நிறுவனம் பார்த்தீங்கன்னா நைல் அப்பேரல் மெர்ச்சன்டைசர் முப்பத்தாறாயிரம் சம்பளம் நாலு டு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் புது பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட வேலை வாய்ப்பு பிஎன் ரோட்டில் நைல் அப்பேரல் இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் பார்த்தீங்க ஃபேக்ட்ரி மேனேஜர் பார்த்தீங்க மெர்ச்சன்டைசர் பார்த்தீங்க அடுத்து பாருங்கள் குவாலிட்டி மேனேஜர் மேக்ஸோன் கிளாத்திங் முப்பத்தொம்பதாயிரம் சம்பளம் கொங்கு கேட்டு ராகம் தேட்டர்கிட்ட இன்ஸ்பெக்ஷனெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கணும் ஏழு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க முப்பத்தொம்பதாயிரம் சம்பளம் உறுதினு சொல்லியிருக்காங்க மேக்ஸ் ஓன் கிளாத்திங் இப்போது இந்த மாதிரியான வேலைவாய்ப்பு எக்கச்சக்கமாக இருக்குது இதுக்கெல்லாம் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுறது உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை எப்படி வளர்த்துக்கிறது பாருங்கள் ஜிவிஎஸில் கேட்வேன்னு சொல்லி இன்ஸ்டியூட் இருக்குது மெர்ச்செண்டைஸிங் மேனேஜ்மெண்ட் ஸ்கில் டெவலப்மெண்ட் கோர்ஸ் படிக்கலாம் அதில் இப்போ இந்த இன்ஸ்டியூட்டில் பார்த்திங்கன்னா உங்கள் திறமையை வளர்த்திக்கலாம் எப்படி வளர்த்திக்கிறது கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் நீங்கள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன இருந்தாலும் பரவாயில்ல இல்லை எக்ஸ்பீரியன்ஸே இல்லைனாலும் பரவாயில்ல அதிக சம்பளம் வாங்குறதுக்கு திறமையை வளர்த்து கொள்ளுங்கள் வேலை தேடி வரும் அதுக்கு உதவிகரமாக நம்ம ஜிவிஎஸ் கேட்வே இன்ஸ்டியூட் இருக்கும் பனியன் துறையின் பிரத்யோகமான வேலைவாய்ப்பு பயிற்சி மையம் கடந்த பத்து வருஷமாக எக்கச்சக்கமான வேத்த உருவாக்கியிருக்காங்க அதனோட டீட்டெயில் தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் இதில் என்ன மாதிரியான கோர்ஸ் எடுக்கிறாங்க அந்த கோர்ஸ் உங்களுக்கு எப்படி செட் ஆகும் இப்போ நான் சொன்ன வேலை வாய்ப்பெல்லாம் அந்த கோர்ஸ் படித்தவங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டா எப்படி அட்டன் பண்ண முடியும் எல்லாம் நம்ம பார்த்திடலாம் இப்போ அந்த கோர்ஸில் பார்த்தீங்கன்னா மூணு மாதம் கோர்ஸ் முடிஞ்ச முடிஞ்சோன்னையே பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரம் சம்பளம் வாங்கலாம் ஒரு வருஷத்தில் நீங்கள் பதினேழாயிரத்து இருபதாயிரம் சம்பளம் வாங்கலாம் அதில் அப்படி என்னென்ன சொல்லி தர்றாங்க இப்போ பாருங்க ஆஃபீஸ் மேனேஜ்மெண்ட்னு கோர்ஸ் இருக்கு இதில் பெண்கள் இருந்து ஆண்கள் எல்லாருமே இந்த கோர்ஸ் படிக்கலாம் இது ஸ்பெஷலி டிசைனட் ஃபார் திருப்பூர் எஜுகேட்டட் கார்மெண்ட் ப்ரொடக்டிவிட்டி ஏரியாவில் லெவல் டூ ஸ்டாஃபாக அவங்களை உருவாக்கிடுவாங்க ஸ்டேஜ் டூ அதாவது கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் எடுத்தோன்னே ஃப்ரெஷர் மாதிரி மிடில் லெவல் ஒர்க் பண்ணும்போது சம்பளம் அளவாக தான் வரும் அதுக்கே ஒரு மினிமம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்பாங்க நீங்கள் லெவல் டூ ஸ்டாஃபாக அந்த ஆஃபீஸ் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் முடிச்சோடனே வந்துடலாம் அந்த ஆஃபீஸ் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் முடிச்சோன்னே லெவல் டூ ரேஞ்சுக்கு வந்துடலாம் அசசரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜ் பிளானிங் எக்ஸிக்யூட்டிவ் ஃபேப்ரிக் ப்ரோக்ராம் ஏரியாவில் ஸ்பெஷல் ட்ரைனிங் லார்ஜ் செக்ஷன் ஏரியாவில் இன்வென்ட்ரி ஏரியா ஸ்டாக் ஏரியாவில் ட்ரைனிங்கு இஆர்பி சாஃப்ட்வேர் என்ட்ரி எம்எஸ் ஆஃபீஸு டேட்டா என்ட்ரி மெயில் கம்யூனிகேஷன் எல்லாமே உங்களுக்கு மூவாயிரத்து அறநூறுவா கோர்ஸ் இது அடுத்தது பாருங்கள் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதா இந்த கோர்ஸ் படித்தா போதும் ஆறாயிரம் ரூபா ஃபீஸ் வரும் நாலாயிரத்துலேருந்து ஏழாயிரம் உங்களை சம்பளத்தை உயர்த்த முடியும் இப்போ ஃபேப்ரிக்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபதாயிரம் சம்பளம் வாங்கிட்டுருக்கீங்க ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதா இந்த கோர்ஸை முடிச்சோன்னே உங்களுக்கு ஆறுலேருந்து ஏழு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் என்ன நாலேஜ் இருக்குமோ அந்த நாலேஜ் கிடச்சிரும் அடுத்து ப்ரொடக்ஷன் பிளானிங்கில் இப்போ பார்த்தீங்க ஃபேக்ட்ரி மேனேஜருக்கெல்லாம் அறுபதாயிரம் வரைக்கும் சம்பளம் பார்த்தீங்க அப்போ நீங்கள் ஒரு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் வாங்கிட்டு இருந்தாலே முப்பதாயிரம் வாங்குற அளவுக்கான எக்ஸ்பீரியன்ஸை இந்த கோர்ஸ் கொடுத்துரும் கார்மெண்ட் ப்ரோக்ராமிங்கு லார்ட் ப்ரோக்ராமிங் கட்டிங் ப்ரோக்ராம் ப்ரொடக்ஷன் பிளானிங்கு இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங் அசம்பிளி பிளானிங்கு சிஎம்டி காஸ்டிங் ப்ரீ பட்ஜெட்டு ஆர்டர் ஷீட்டு எப்படி க்ளோஸ் பண்ணுறது அந்த ரிப்போர்ட் பண்ணுறது பிரிண்டிங்கோட டைப்ஸு இஆர்பிஐ சாஃப்ட்வேர் பிளானிங்கு எக்ஸல் டேட்டா மேனேஜ்மெண்ட்டு ஸ்டேட்டஸ் மேனேஜ்மெண்ட்டு நாலேஜ் ஸ்டடி இது எல்லாமே இந்த கோர்ஸுக்குள்ளே வந்துடும் இதெல்லாம் இல்லைங்க நான் ஃப்ரெஷர்ஸு எனக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸுமே இல்லை ஏ டு கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் தெரியாது உங்களுக்கான கோர்ஸ் இருக்கு என்ன கோர்ஸ் அப்படின்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் வரும் ஐயாயிரம் ஆஃபர் பத்தாயிரம் ரூபாய் கோர்ஸ் ஃபீஸ் வரும் கார்மெண்ட் மெர்ச்செண்டை பிளானிங் அண்ட் மேனேஜ்மெண்ட் அதாவது இது ஃபேப்ரிக் ப்ராசஸ் மேனேஜ்மெண்ட் வந்துடும் வந்துடும் நீங்கள் ஒரு ஆர்டரை ஃபாலோ பண்ணுற அளவுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வந்துடும் இந்த கோர்ஸை படித்து முடித்தோன்னே நீங்கள் ஸ்டார்டிங்லேயே முதல் மாதத்துலையே ஏழாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரம் சம்பளம் வாங்கலாம் அதனால் ஏழாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரம்னா உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது சாம்பிள் கொடுத்தோன்னே ஃபாலோ பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு கேப்பபிலிட்டிக்குதான் பன்னெண்டாயிரூவா சம்பளம் வாங்கிக்கலாம் இல்லை நீங்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறீங்க பதினோராயிரம் பத்தாயிரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நிச்சயம் வேலை வாய்ப்பு உறுதி ஜிபிஎஸ்சில் ரெண்டாயிரத்தி எழுநூறு நபர்களுக்கு மேலே இன்றைக்கி ஒரு நாளில் வேலை வாய்ப்பு இருக்குது இதில் எக்ஸ்பீரியன்ஸ் கால் பண்ணி கேட்குறவங்களுக்கு எவ்வளோ இருக்குன்னு நமக்கு தெரியாது உடனே கம்பெனி நம்பர் கொடுத்துருவோம் பட் நம்ம கேட்வேல படித்தவங்களாக இருந்தால் அவங்களுக்கு என்ன தெரியும் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் தெரியும் நம்மளால் சொல்ல முடியும் அவங்கள அடுத்தடுத்த கட்டம் மிக எளிமையாக கொண்டு போக முடியும் இது வந்து பார்ட் டைம் கோர்ஸாகவே படிச்சிக்கலாம் டெய்லி ஒன்றரை மணி நேரம் இது மூணு மாத கோர்ஸு முதல் முப்பது நாள்லேயே உங்களை வந்து அளவில் கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் பேசிக்காக ஒர்க் பண்ணுற அளவுக்கு உங்களை ட்ரெயின் பண்ணிடுவாங்க இதில் என்ன ஹைலைட்னா வாழ்நாள் முழுவதும் ஜாப் பிளேஸ்மெண்ட் சப்போர்ட்டும் நாலேஜ் டெவலப்மெண்ட் சப்போர்ட்டும் ஃப்ரீ லைஃப் டைம் சப்போர்ட் ஃப்ரீ உங்களுக்கு எப்போ டவுட்னாலும் நீங்கள் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை இதுக்கான கிளாஸஸ் இருக்குது கோர்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் மூணு மாதம் கோர்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு எப்போ டவுட்னாலும் அந்த கோர்ஸ் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம் அந்த கிளாஸை நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம் வியாழன் வெள்ளியில் முன்பதிவு பண்ணிக்கணும் ஞாயிற்றுக்கிழமை கிளாஸ் அட்டன் பண்ணிக்கலாம் லைஃப் டைம் அப்போ மூணு மாதம் கோர்ஸ் முடிச்சுட்டு நீங்கள் அடுத்தடுத்த ஸ்டேஜ் போயிட்டே இருப்பீங்க உங்கள் சம்பளம் உயர்த்தறக்கு ஜிவிஎஸ் ஜாப்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க உங்கள் நாலேஜை உயர்த்தறக்கு ஜிவிஎஸ் கேட்வே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க இப்போ அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்பை பார்க்கலாம் வாங்க